Welcome my channel. இன்றைக்கி நம்ம செள செள வச்சு ஒரு கிரேவி செய்யலாம். வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும், கர்நாடகா டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், த செள செள நல்லா கழுவி தோல் சீவி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு, சீரகம், கருவேப்பிலை தாளித்து கட் பண்ண காய் சேர்த்துக்கோங்க. உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வைங்க. இப்போ இது ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எள்ளு சேர்த்து நல்லா வறுத்து வச்சுக்கலாம். இது வந்து சப்பாத்தி, தோசை, குருமா எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், காய் நல்லா வந்துருச்சு. இப்போ இதுக்கு ஒரு மசாலா தயார் பண்ணிக்கலாம். தேங்காய் ஒரு ஒரு அரை மூடி தேங்காயில் ஒரு கால் மூடி சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் பொட்டுக்கடலை, காரத்தை வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் வ எள்ளு, வறுத்த எள்ளு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் கட்டு கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நான் காய் நல்லா வந்துருச்சு. இதில் சேர்த்து நல்லா கொதி விட்டோம்னா சூப்பரான க்ரீன் கிரேவி ரெடி ஆயிரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.